மூச்சு முட்டுது.
ஐயோ Priya, இந்த பொண்ணோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு.
ஐயோ
இவளால சுத்தமா மூச்சு வாங்க முடியல. ஐயோ, அப்பத்தை விட இப்ப ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. என்ன தெய்வமே.
Priya, நீதாம்மா என் பொண்ணை காப்பாத்தணும். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாதும்மா. நீதாம்மா என் பொண்ணை காப்பாத்தணும்.
ரிலாக்ஸ், பிரீத் இன். நல்லா மூச்சு இழுத்து விடு. மூச்சு நல்லா இழுத்து விடு. Breathe in, breathe in. பொறுமையா நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு வந்துறேன். சுகன்யா போன் கொடுங்க. Lie down, lie down. இங்க பாரு, இங்க பாரு, ரிலாக்ஸ்.
முடியல Priya. கடவுளே, நான் சாக போறேன். என்னால முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு Priya.
ரிலாக்ஸ் Priya, கொடுங்க, நான் கால் பண்றேன். எடுத்துட்டு போ. இது பாரு, ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ் பண்ணுங்க. இங்க பாரு, மூச்சு இழுத்து விடு. இங்க பாரு, மூச்சு இழுத்து விடு. சொன்ன கேளு. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. மூச்சு நல்லா இழுத்து விடு.
இந்தாங்க, இந்தாங்க. Priya, டாக்டர் லைன்ல இருக்காங்க.
ஸ்பீக்கர் போடு. டாக்டர் சீமானா Priya.
யா Priya,
முடியலமா.
நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
டாக்டர், டாக்டர் எல்லா ரோஜையும் பிளாக் பண்ணிட்டாங்க. நாங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துட்டோம். She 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 is really serious. அவளுக்கு உடனே டெலிவரி பார்த்தாகணும். நீங்க நீங்க உடனே கிளம்பிங்க வரீங்களா ப்ளீஸ்?
Priya, உங்களாலே முடியலனா அப்புறம் என்னால எப்படி வர முடியும்?
முடியல.
அண்ட் ரொம்ப நிறைய டைம் வேஸ்ட் ஆயிடும். Already we missed out on time.
ஐயோ, இப்போ என்ன பண்றது டாக்டர்?
ஆ Priya, உடனே உடனே அவங்களுக்கு டெலிவரி பண்ணி ஆகணும். She is ready.
இங்கயா? இங்க எப்படி? டாக்டர்ஸ் யாரும் இல்ல எங்க கூட.
பதட்டப்படாதீங்க Priya, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. உலகத்துல இருக்க எல்லா குழந்தைங்களும் டாக்டர் கையால பிறக்கிறது இல்ல. இப்பவும் இந்தியாவுல ஹாஸ்பிடல்ல பிறக்கக்கூடிய குழந்தைங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. வீட்ல இருக்க பாட்டிங்களே பிரசவம் பார்க்கும்போது நீங்க ஒரு டாக்டர், உங்களால ஏன் அதை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு டாக்டர், உங்களுக்கு மெடிக்கல் நாலேஜ் இருக்கு. இந்த பிரசவத்தை நீங்க தான் பண்றீங்க.
நான் நான் எப்படி டாக்டர் என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் நான் எப்படி இதை பண்ண முடியும்? என்னால முடியாது டாக்டர். நான் நான் இது கொஞ்சம் படிச்சிருக்கேன், ஆனா எனக்கு இதுல பிராக்டிகல் நாலேஜ் கிடையாது doctor. I really don't know how to do it and I don't have personal experience in this. இது வரைக்கும் குழந்தை பிறக்கிறத நான் நேர்ல பார்த்தது கூட இல்ல doctor. And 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 listen, I am a dentist, okay?
Priya, அவங்க சொல்றது தான் கரெக்ட். நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். இத நீங்க தான் பண்ணி ஆகணும்.
See, this is this is so risky.
Priya, இப்ப நம்ம கிட்ட வேற எந்த சாய்ஸும் இல்ல. You have to do something.
காப்பாத்துங்க.
Priya, நீ ஏதாவது பண்ணு Priya.
பயமா
எனக்கு பயமா இருக்கு Priya.
இங்க பாருமா.
கம் ஆன் Priya, உங்களால முடியும், கண்டிப்பா முடியும், பண்ணுங்க.
Priya, நீ தான் Priya பிரசவம் பார்க்கணும், வேற எந்த சான்ஸும் இல்ல Priya, ப்ளீஸ் Priya.
ஐயோ Priya மோளே, Priya மோளே, இது நோக்கு.
சரி, நான் பண்றேன் பண்றேன். பட் டாக்டர், நீங்க எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ்.
நிச்சயமா. முதல்ல யாரையாவது அனுப்பி சுடு தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுங்க.
மனோஜ், கொஞ்சம் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வா. அப்படியே காட்டன், ஆன்டிசெப்டிக் கிரீம் எல்லாத்தையும் எடுத்துட்டு, ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து. இங்க ஆண்டி, நீங்க கொஞ்சம் போய் பெட் ஸ்ப்ரெட், காட்டன், எந்த துணி கிளீனா நீட்டா இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. சீக்கிரம், நமக்கு நிறைய தேவைப்படும்.
கொண்டு வாங்க.
நீ முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்தாங்கன்னா பிரியாமா திட்டுவாங்க.
பிரியாமா எப்பவே என்ன திட்ட மாட்டாங்க.
சாந்தி அக்கா, சுடுதண்ணி ரெடி பண்ணுங்க.
என்ன மனோஜ்?
என்னப்பா என்ன ஆச்சு?
நம்ம லல்லிக்கு டெலிவரி ஆக போகுது, அண்ணி தான் பார்க்க போறாங்க.
என்னப்பா என்ன சொல்ற? அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போலையா?
ஹாஸ்பிடலுக்கு தாமா போனோம், எல்லா ரூட்டையுமே அடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, போற வழி ஃபுல்லா பயங்கர கலவரமா இருக்கு.
ஐயோ கடவுளே, ஏன் அந்த புள்ளைய அப்படி சோதிக்கிற?
அம்மா,
ஆத்தா மாரி ஆத்தா, யாருக்கும் எந்த குறையும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்மா.
ஓகே டாக்டர், சுடு தண்ணி வந்துருச்சா? சீக்கிரம் கொண்டு வாங்க, சீக்கிரம். இந்த இந்த கையை பிடிங்க, நீங்க அப்படி பிடிங்க. ஒண்ணும் இல்ல, ரிலாக்ஸ். மூச்சை மட்டும் இழுத்து விடு, ரிலாக்ஸ். புஷ். ஆ டாக்டர் சொல்லுங்க. ஆ ஆ ஆ இப்படி பிடிச்சுக்கோங்க.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, என்னால முடியல. பயப்படாத, எல்லாம் சரியாயிடும். ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ரொம்ப வலிக்குது. இங்க இங்க நல்லா பிரஸ் பண்ணுங்க. அப்படி. ஐயோ வலிக்குது. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பொறுத்துக்கோ, எல்லாம் சரியாயிடும். ஒண்ணும் இல்ல, முடியல.
ரிலாக்ஸ் லலிதா,
எல்லாம் சரியாயிடும்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல,
முடியல. கொஞ்சம் தாங்கிக்கமா, எல்லாம் சரியாயிடும். வலிக்குது.
Relax, relax.
என்னால முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
காலை இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க.
கடவுளே, பாத்துமா பாத்துமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. கொஞ்ச நேரத்துல எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் வலி, கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோ லலி.
Okay okay okay. அப்படிதான் லலிதா, புஷ் பண்ணு, புஷ் பண்ணு.
லலி பயப்படாதம்மா, எல்லாமே சரியா போயிடும்.
அப்படிதான், நல்லா புஷ் பண்ணு, நல்லா புஷ் பண்ணுங்க.
நல்லா புஷ் பண்ணுங்க. கொஞ்சமா கொஞ்சம் பொறுத்துக்கோமா லலி.
நல்லா
புஷ் பண்ணு, சீக்கிரம் சீக்கிரம். அப்படிதான்
புஷ் புஷ். கொஞ்சம் காலை லிஃப்ட் பண்ணி வைங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோ லலி, பயப்பட வேண்டாம்.
புஷ். ஒண்ணும் இல்ல, ரிலாக்ஸ்.
ஒண்ணும் இல்ல, புஷ் பண்ணு, புஷ் பண்ணு.
புஷ் பண்ணு, புஷ் பண்ணு.
ஒண்ணும் இல்ல, அப்படிதான். புஷ் பண்ணு, புஷ் பண்ணு, அப்படிதான்.
ரிலாக்ஸ் ஆகு, ரிலாக்ஸ் ஆகி புஷ் பண்ணு.
மனோஜ், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அப்ப
ரிலாக்ஸ், கொஞ்சம் பொறுமையா இரு. It's okay.
Okay okay அப்படிதான்.
Okay okay, just relax, relax Lali.
நல்லா அமுத்தி விடுங்க.
Yes doctor. Yeah அம்மா, அங்க அங்க புஷ் பண்ணுமா சைடுல.
சரி சரி, நல்லா புஷ் பண்ணுங்க.
Lalitha push. See relax, ஒண்ணும் இல்ல. Push push. Come on Lalitha, உன்னால முடியும்.
நல்லா புஷ் பண்ணுமா. நல்லா கொஞ்சம் வலி தாங்கிக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ஒண்ணும் இல்ல. ஆ Okay doctor. ஆ அம்மா அங்க டாக்டர், குழந்தையோட தலை தெரியுது. ஆ okay doctor.
நல்லா சுவாசம் பிடிக்க.
லலி நல்லா புஷ் பண்ணு.
அப்படிதான், மூச்சு இழுத்து புடிச்சுக்கோ.
Ah yes doctor. Ah push push.
காப்பாத்து.
பயமா இருக்கு.
முடியல Priya, வலிக்குது Priya.
அந்த ஹாட் வாட்டர் எடுத்து தாங்க, டவலும்.
Priya என்ன காப்பாத்து.
Lalitha push push.
முடியல.
இன்னும் நல்லா.
Yeah push push. Yeah குழந்தை வெளியே வருது. அப்படிதான் புஷ்
லலி புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க.
ஒண்ணும் ஆகாது லலி, ஒண்ணும் ஆகாது.
ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க Priya.
லலி ஒண்ணும் ஆகாதம்மா, நல்லா புஷ் பண்ணு, தைரியமா.
புஷ் லலி, குழந்தை தலை தெரியுது.
லலி லலி நல்லா புஷ் பண்ணுமா.
கம் ஆன் கம் ஆன், முடியும்.
கொஞ்சம் பொறுத்துக்கோ லலி, கொஞ்சம் ப்ளீஸ் புஷ் பண்ணு.
புஷ் புஷ்.
ஒண்ணும் ஆகாது, தைரியமா.
இன்னும் இன்னும்
லலி ஒண்ணும் ஆகாதம்மா, குழந்தை வெளியே வருது.
அவ்வளவுதான், கம் ஆன்.
இன்னும் நல்லா புஷ் பண்ணு. ம் ஆ இன்னும் ஆ ப்ளீஸ்மா. ஆ
உயிரே என் உயிரே, என் உயிரின் உயிரே, விழியில் நீரும்
என் இதழில் சிரிப்பும் அளிக்கிறாயே, உன் பூமுகம் பார்க்கையில் என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். நான் தாயென உணர்கிறேன், நீ என் சேயாய் வருவாயா. உயிரே என் உயிரே, என் உயிரின் உயிரே, விழியில் நீரும் என் இதழில் சிரிப்பும் அளிக்கிறாயே, உன் பூமுகம் பார்க்கையில் என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். நான் தாயென
அண்ணா, லல்லிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குண்ணே.
குழந்தை பிறந்துருச்சா? எங்க, எப்படி?
ஆமாண்ணே, பிரியாணி தானே பிரசவம் பார்த்தாங்க. அதை ஏன் கேக்குற? நண்பன் படத்துல வர்ற மாதிரி ஒரு பெரிய பிரசவ கலவரமே நடந்து போச்சு. கடைசியில ஆலிஸ் வெல்னே சொல்லிட்டாங்க.
பிரியாவா பிரசவம் பார்த்தா?
ஆமாண்ணே, நம்ம கம்யூனிட்டி ஹால்ல தான். எல்லாரும் இங்க தானே இருக்காங்க. சீக்கிரம் வந்துருண்ணே.
சரி, ஓகே.
சரி,
இந்தாங்க தேன் கொடுங்க.
Priya, நீயும் உன் கையால இவளுக்கு ஊட்டி விடு. ஏன்னா இந்த உலகத்துக்கு அவளை கூட்டிட்டு வந்ததே நீதானே.
ஐயோ, நான் எப்படி பெரியவங்க யார்கிட்டயாவது கொடுங்க.
குடுமா, நீயே குடு.
ஒரு நிமிஷம்.
Priya, நான் சொன்னேன்ல, கடவுள் தான் உன்னை அனுப்பி வச்சிருக்காரு. அந்த கடவுளுக்கும் உனக்கும் ரொம்ப நன்றிமா.
ஐயோ, கடவுளுக்கு மட்டும் நன்றி சொல்லுங்க போதும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீயும் தான் கடவுள்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எதுவும் பண்ணல. எல்லாம் லல்லியோட will power.
எப்படியோ என் பொண்ணோட உசுரை காப்பாத்தி என் கையில கொடுத்துட்டேம்மா, எனக்கு அதுவே போதும். இந்த நன்றியை நான் எந்த ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேம்மா.
அண்ணி சூப்பர் அண்ணி, கலக்கிட்டீங்க போங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்க தான் அந்த ஏரியாவோட heroine. Talk of the town நீங்க தான் போங்க. மோளே, உண்மையாவே இன்னைக்கு நீ ரொம்ப பெரிய காரியம் பண்ணிருக்க. எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
நீயுமா? நான் அப்படிலாம் ஒண்ணும் ஸ்பெஷலா பண்ணல.
அப்படிலாம் சொல்லாதீங்க Priya. நீங்க எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க. Thank you so much Priya, thank you.
இங்க பாரு, நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் கடவுளோட கிஃப்ட்.
குழந்தைக்கு யாராவது தேன் ஊட்டி விடுங்க. தேனுங்க.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் சீக்கிரம் வேகம் வா.
நல்லா இருக்கா?
அது ஏன் கேக்குற?
அப்புறம் என்னாச்சு?
சாந்திகா, சாந்திகா சீக்கிரம் போய் தேன் எடுத்துட்டு வாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய விஷயத்த சர்வ சாதாரணமா செஞ்சு முடிச்சிட்ட. நீ ரெண்டு உசுரை காப்பாத்திருக்கமா. பிரியாவோட மாமனார் சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? இந்த வீட்டு மருமக, ஏன் ஏன் மருமக எவ்வளவு பெரிய சாதனை பண்ணிருக்கா.
என்ன பேசுறீங்க நீங்க? அவ உங்களுக்கு மட்டும் மருமவளா? எனக்கும் மருமவதான்.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் சொல்ற மாதிரி எல்லாம் நான் எதுவும் பெருசா பண்ணிடல. It's all God's grace. And அத்த, it was a beautiful miracle. கையில ஒரு சின்ன குழந்தை. ஏய்,
நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பொண்ணு வந்திருக்கால.
குட்டி பாப்பா வந்திருக்கா.
அவ ரொம்ப கியூட்டா இருக்காளா?
ரொம்ப கியூட்டா இருந்தா, உன்ன மாதிரியே.
அப்ப வாங்க, உடனே போய் நம்ம அவளை பார்க்கலாம்.
அது என்னன்னா, அவ ரொம்ப குட்டி பாப்பா இல்ல, அதனால அவளை அப்புறமா பார்க்கலாம். என்ன
ஏன் Priya, குழந்தை பிறந்த உடனே அழுதாளா? கண்ணு பழக் பழக்குன்னு முழிச்சு பார்த்தாளா? கை காலெல்லாம் நல்லா ஆட்டுறாளா? காது கீது மடங்கி இருக்கான்னு பாத்தியா?
ஐயோ அத்தை, காதெல்லாம் கரெக்டா இருக்கு, எல்லாமே பர்ஃபெக்ட்டா இருக்கு அவளுக்கு.
ஆத்தா மகமாயி, அந்த மகமாயி தான் உன்னை சரியான நேரத்துக்கு அங்க அனுப்பி அவளை காப்பாத்த வச்சிருக்கா. ஆத்தா மாரி ஆத்தா.
இந்தாங்கம்மா. Thank you அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
வந்துடுறேன்.
பிரியம்மா, நான் பேபிய பார்க்கணும். Please please please.
சொன்னா கேளு Pooja. இங்க பாரு, அவ குட்டி பாப்பா, அதனாலதான் சொல்றேன், நம்ம அப்புறமா போய் பேபிய பார்க்கலாம்.
நான் அவளை டச் பண்ணாம பாக்குறேன் ப்ளீஸ். நான் கீழ் வீட்டு அங்கிளோட அந்த பாப்பா கிட்ட கூட நான் விளையாடி இருக்கேன். நான் அவளை தொல்லை பண்ணவே மாட்டேன் பிரியாமா. ப்ளீஸ் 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 பிரியாமா.
நான் கை கூட கிளீனா வாஷ் பண்ணிட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் பிரியாமா.
பரவாயில்ல Priya, கூட்டிட்டு போ.
வால்
ரொம்ப ஆசைப்படுறால, பார்த்து சந்தோஷப்படுவா. கூட்டிட்டு போ Priya.
சரிங்க அத்தை. சரி, பட் ஒன் கண்டிஷன்.
என்ன?
தொடக்கூடாது. No touching, only seeing. Okay
okay okay, only seeing.
Come, கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
வா.
மஞ்சு மேடம், இன்னைக்கு உங்க பொண்ணு பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். நான் என் வாழ்க்கையில மறக்க முடியாத ரொம்ப முக்கியமான நாள். நானும் ஒரு ரெண்டு புள்ள பெத்தவதான். ஆனா பிரசவம்னதும் கையும் ஓடல காலும் ஓடல.
ஒண்ணு மட்டும் நிச்சயம், படிச்ச பொண்ணுதான் ஒரு வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஒரு நிமிஷத்துல நாங்க கண் கூட பாத்துட்டோம். உங்க பொண்ணுக்கு நீங்க நல்ல படிப்பு கொடுத்திருக்கீங்க, அதுக்காகவே நாங்க உங்களை பாராட்டணும்.
Thank you. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்பதான் புரியுது, அவளை இன்னும் கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் டாக்டருக்கே படிக்க வச்சிருக்கலாம்.
அவ கைனகாலஜிஸ்டா இல்ல டென்டிஸ்டாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. அவ கேரக்டர் பாத்தீங்களா, எவ்வளவு பொறுமையா சகிப்புத்தன்மையா எல்லாத்தையும் பண்ணா. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
சுகந்தி, குழந்தைக்கு தேனு Priya கையால தான் கொடுக்கணும்.
கண்டிப்பா. எப்படி பார்த்தாலும் Priya அவளுக்கு அவங்க அம்மா விட வசந்த இடத்துலதான் இருக்கா.
தேன் வந்தாச்சு.
கொண்டு வா Pooja.
இங்க பாரு, குட்டி பாப்பா.
குட்டி பாப்பாவ.
பாப்பா கியூட்டா இருக்கால?
ம்.
No touching, only seeing.
Okay.
இந்தாங்க தேன் கொடுங்க.
Priya, நீயும் கையால இவளுக்கு ஊட்டி விடு. ஏன்னா இந்த உலகத்துக்கு அவளை கூட்டிட்டு வந்ததே நீதானே.
ஐயோ, நான் எப்படி பெரியவங்க யார்கிட்டயாவது கொடுங்க.
குடுமா, நீயே குடு.
நான்
போ.
சரி.
ஒரு நிமிஷம்.
நான் இங்க இருக்கிற பொம்பளை இல்ல, ஆனா எனக்கு ஒன்னு പറയണം. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷമായ திவசம், நல்ல நாள். அப்புறம் Priya ரொம்ப நல்ல பெரிய வேலையெல்லாம் செஞ்சிருக்கா. குழந்தைக்கு ஆദ്യമായിട്ട് தேன் தொட்டு வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது குழந்தைக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் குட் லக்கும் கிடைக்கும். പക്ഷേ அது செய்யான் ஒரு வரமுறை இருக்கு. சும்மா ஏனோ தானோன்னு யார் வேணாலும் எடுத்து வச்சிடக்கூடாது. ஆ குഞ്ഞിന്റെ வாழ்க்கைய பார்க்க வேண்டாவா? Priya ஒரு மலடி. ஒரு மலடி கையால இந்த புனிதமான காரியத்தை செய்ய போகுന്നோ? அவளை நல்லவன்னு சொல்லிட்டு போங்க, ഞാൻ വേണ്ടാന്ന് പറയുന്നില്ല. ആ കുഞ്ഞിന്റെ வாழ்க்கைய கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? ஒரு மலடி கையால தேன் வச்சா அந்த வம்சம் எப்படி விருத்தி அடையும்?
என்ன இது? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
சாரி மஞ்சு, இந்த நல்ல விஷயத்துல பேட் லக் வரான் பாடில்ல. அது தெரிஞ்சு நான் வாய மூடிக்கிட்டு இருந்தா அது அந்த பச்சை குழந்தைக்கு ഞാൻ ചെയ്യുന്ന துரோகம் அல்லே? அதுകൊണ്ടാ പറയുന്ന, இதுக்கு மேல உங்க இஷ்டம். பேத்தி உங்க பேத்தி, പറയേണ്ടത് என்னோட கடமை. நான் சொல்லி முடிச்சாச்சு, இதுக்கு மேல நீங்க தான் யோசிக்கணும்.
பாட்டி, எனக்கு ஒரு டவுட்.
என்னடா செல்லம்?
மலடினா என்ன பாட்டி?
ஆ. ஆ.
சொல்லுங்க பாட்டி, மலடினா என்னது? ஆக்சுவலா அது இங்கிலீஷ் வேர்டா இல்ல தமிழ் வேர்டா?
ஆ.
அதுக்கு என்ன மீனிங்?